கோதி முடித்து மயிரை சிக்கெடுத்து முடிச்சு போட்ட கனத்த கொண்டையர், அடர்த்தியான கூந்தல் உடையவர், சூது விதத்துக்கு இதத்த மங்கையர், வஞ்சக மார்க்கத்தில் நன்றாக பழகிய பொது மாதரை கூடிய அற்ப சுகத்தை. ஆனா இவரே சொல்றார் அற்ப சுகமா தானே உமை உமை என்ன பெண் மயில் வாகனே கலவிய நலம் அற்ப சுகமாயினும் இது சற்றிலும் எவரோ அகலாத விடியாது விடியாதுங்கிறாரு. அற்ப சுகமா இருந்தால் அது அப்புறம் மாயையினால் அது ஆயிரும். அதான் சொல்றாரு. புணரும் அற்பமான சிற்றின்பத்தை நெஞ்சினில் நினையாதே எப்போதும் உள்ளத்தில் கருதி கொண்டு இருக்காமல் பிராக்கெட்ல விலக்கி கோழை மனத்தை கெடுத்து வலிமையற்ற மனத்தை வலிமையுள்ளதாகி மாற்றி வன்புய ஞான குணத்தை கொடுத்து.
வன்புலா தானே?
ஆமா, வன்புல வன்புல ஞான குணத்தை கொடுத்து சற்றும் தொய்வு இல்லாத புத்தியையும் ஞானத்தையும் நல்கி நின் செயல் கூறும் இடத்துக்கு. செயல்னா என்ன? அவரோட திருவிளையாடல்கள் பண்ணதான் நம்ம வரணும். அதான் திருவிளையாடல் புராணமே அதுதானே. அவ பக்த விஜயம்பா உனது திருவிளையாடல்களை விவரித்து பேசும் இது அடியார் கூட்டத்தில் இதத்து நின்று மகிழ்ச்சியுடன் நானும் கலந்து நிற்கும்படி அருள் புரிவாய அருள்வாய. இதெல்லாம் சொல்லிட்டு ஒரு பெரிய கருத்து இந்த பாட்டுல சொல்றார். முதல்ல எல்லாம் இது சொன்னார். இது மாதிரி அநேக பாட்டுல அப்படித்தான். முன்னெல்லாம் சிற்றின்பத்தை கண்டிச்சுட்டு அப்புறம் பேரின்பத்துக்கு ஒரு நல்ல வழி சொல்லுவாரு. நாத நிலைக்கு நாத நிலைக்கு ஒலி தத்துவமாகிய சதாசிவ தத்துவத்தில் ஒலி நாதம் தான் அது ஒரு தத்துவம். நாத விந்து தத்துவம் ஒளி, இது நாதம். நாத ஒலி தத்துவமாகிய சதாசிவ தத்துவத்தில் கருத்து உகந்தருள் போதகா என் தியானம் நிலைக்கும்படி அருளுடைய குருவே. இதுக்கு ஒரு குறிப்பு சொல்லியிருக்கேன். அதாவது நாத யோகம் தான் நாத யோகம் அது சொல்லியிருக்கேன். குறிப்பு ஓங்கார நாதத்தில், அதாவது ஓம் சொல்லிட்டு உள்ள ஒரு சத்தம் வருது இல்லையா, அந்த அதையும் அதையும் சேர்க்கணும். அது நாத யோகம். பல இடத்துல சொல்றாரு நாத யோகம். இது வந்து யோகம் யோகத்துல பண்ணணும்னு அவசியம் இல்லை, அவசியம் இல்லை, வேற எதுலையும் பண்ணலாம். நான் சங்கீதம் பாடுறச்ச ஆலாபனம் பண்றச்ச ஒரு பிக்சர் அப்படி விற்கிறா இல்லையா, அப்பவும் அது வந்து வரும். அதே மாதிரி ஜபம் பண்றச்சையும் விடாம மாற்றி மாற்றி அதே பண்ணிட்டு இருக்கச்சே அப்ப கூட அந்த நாத யோகம் வரும். அதான் நாத பிரம்மங்கிறா இல்லையா, சங்கீதத்திலையும் பண்ணலாம், இதுலையும் பண்ணலாம், இது யோகத்திலையும் பண்ணலாம். என்ன இது? நாதத்தில் கமா நமக்குள்ள ஓசையை சேர்த்து உள்ள ஒண்ணு இருக்க பார்த்தாலும் ஓசை கெட்டு ஒரு பாட்டுல வருமே, அது கெட்டுச்சுன்னா அவ்வளவுதான் மனுஷன் போனான், அந்த ஓசை போச்சுன்னா சேர்த்து நாத வடிவாய் திகழ்வது. அப்ப இவனே நாத வடிவாகும். இதையே நாத யோகம் என்பார். சாதாரண பாம்பாட்டி பாடுறா இல்லையா, நாதமுடி மேல் இருக்கும் நாகப்பாம்பே நாதமங்கை வேற வேண்டும் நாகப்பாம்பு. இவர் என்ன தலைமையில போய் உட்கார முடியும்? என்ன சொல்றாரு? அந்த நாத யோகம் இருக்குது, அதான் நாகம். அந்த நாகம்னா நான் இல்லை, அந்த நாக யோகத்துல சேர்ந்தா நான் இல்லைங்கிற தத்துவம், அதான் சதாசிவ தத்துவம். நானும் அந்த சதாசிவ தத்துவத்தோட சேர்ந்துக்கணும் அப்படின்னு அந்த பாட்டு, அந்த சுந்தர் பாட்டு அது. அதை இப்போ பாம்பாட்டி டான்ஸ்க்கு யூஸ் பண்றார்.
என்பர். மட் என்பர் அதான் குறிப்பது.
ஞாபகம்
அப்புறம் மூலம் மற்ற எச்சகத்தையும் தரு, மேலும் எல்லா புவனங்களையும் படைக்கும். இதுல குறிப்பு வச்சிருக்காரு. ஏன் மற்ற? அதாவது அதை தவிர, அதான் குறிப்பு போட்டு குறிப்பு, சிவலோகம் தவிர என்பதை காண்பிக்க மற்றுங்கிற வார்த்தை வருது.
சிவலோகம் சிவலோகம்
மற்ற லோகம் எல்லாம் சிவலோகத்தை அவர் படைக்கிறார் நான்முகன். சிவலோகத்தை தவிர, சிவலோகம் தவிர என்பதை காண்பிக்க மற்ற என்ற வார்த்தை வருது. மற்ற எக்ஸப்ட் எக்ஸப்ட் சிவலோகம் மீதியெல்லாம் படைச்சார். நான்முகனுக்கு மூலம் பிரம்மதேவருக்கு கிழத்து கிழவிங்கிறதான் வார்த்தை. வார்த்தைகள் சொல்றா தமிழ்ல ஒரு கிழவின்னா ஒரு சொல்கள்லாம் சொற்கொரு கிழவி, ஆனா அதோட வெர்பு கிழத்து.
சொல் சொல் சொல்
தர்ம எதை சொல்றா? தர்மத்தை எடுத்து சொல்லும் பிரம்மதேவருக்கு அப்பா சொல்றாராம் விஷ்ணு தர்மத்தை தர்மத்தை எடுத்து சொல்லும். நேர திருமால் மருகானு சொல்லாம அப்படி இதை சொல்லி எல்லாத்தையும் படைக்கிற அந்த இதுல அப்படிதான் சொல்றாரு. அந்த இதுலயும் பிரம்மதேவர் இவரை படைக்க அவர் தாத்தா அகத்தியருக்கு சொல்லி தாத்தா சொல்றார். என்ன எடுத்து சொல்லும் தந்தையின் மருகோனே, பிதாவாகிய திருமாலின் மருகனே, நாடும் அகத்தர் நின் அருளை நாடும் அடியேற்கு.
எடுத்து சொல்லும், தர்மத்தை எடுத்து சொல்லும்.
ரொம்ப முக்கியமான பாட்டு இது. இது வருது அகத்தேற்கு
நாடும் அகத்திற்கு அகத்திற்கு
அகத்தேற்கு அகத்தேற்கு ஏற்கு ஏற்கனவே எனக்குன்னு தமிழ். நின் அருளை நாடும் அடியேற்கு. இதெல்லாம் அவரோட சுயசரித்திரத்தை சொல்ற வார்த்தைகள் இந்த இந்த வரைகள்லாம். இடுக்கண் வந்தது, பிணி வறுமை முதலான துன்பங்கள் வந்த போது, நேற்றுக்கு அந்த சமாதி பதிப்பில் இருக்கிறத அவ பாடுவா, இப்ப தமிழ்நாட்டு கிடையாது. வறுமை பாழ்படின்னு முக்கால் பாட சொன்னேன், அதுல வருது இல்லையா? புலி புலி வேட்டைக்குள் வரும் பசு போல நான் பட்ட பாடு எவருக்கு எடுத்து சொல்லுவேன்.
கூட்டத்திற்கு
அப்படி வறுமையில பட்ட அந்த பாடு யாருக்கு நான் சொல்றத அப்படிங்கிற அதான் அதான் நீங்க சொல்ற பிணி வறுமை முதலான துன்பங்கள் வந்த போது தீரிடுவதற்கு அவற்றை நீக்க பதத்தையும் தரும் தன் பாதமலர்களை. இந்த வடிவேல போய் சேர்ந்துக்கணும், அதனால இங்கே முடியா முடிச்சுடுறேன். பாதமலர்களை என் தலையில் சூட்டியவரே. கேட்கிறாரு மாதிரி சாலை சூட்டுறதுக்கு கொட்டேஷன்ல. எந்தன் சடலம் பாட்டு அருமையா தான். அங்கம் பல அங்கம் பல பங்கம் படு சொந்தங்களை என்றும் துயர் கொன்றும்படி ஒரு நாளே. என் துன்பங்கள்லாம் எப்படி தீக்க போறேன்னு கேட்கிறார் கொட்டேஷன் எண்டு. என அருணகிரியார் இறங்கியபடி கந்தப்பெருமான் பாதமலர் சூட்டி அருளினார். நாயக்க அங்க ஒரு இது போட்டுக்கணும், ஒரு கமா. நாயகர் புத்திர இல்ல, நாயகர் அவர் சொல்றாரா புத்திர குருக்களேன்னு கூப்பிட்டாராம் சிவபெருமான். நாயகர் சிவபெருமான் நாயகர் புத்திர குருக்கள் என்று அருள் வடிவேலா. தலைவராகிய சிவபெருமான் புத்திர குருக்கள் தான் இது தகப்பன் சாமியே முருகன் பேர் இல்லையா, தகப்பன் சாமியே என்று அழைக்க அவருக்கு உபதேசம் செய்த வடிவேலனே. அந்த ஸ்லோகம்லாம் எழுதிங்கோ. தோதிமி திட்டி சிமித்த திங்குகு தங்குகு திக்கு திகுக்கு திண்டிமி சோதிமி திட்டி தனத்த சந்த என் இசையோடே அது வரலாம் என்ற தாள இசையுடன் ரிப்பீட் பண்ணுவோம். என்ற தாள இசையுடன் சூழ நடித்து, யார் சூழன் சொல்லல, அடியார் தான் சூழ நடித்து அடியார்கள் சூழ நடனம் புரிந்து, ஒரு கமா அப்புறம் வருது அடுத்த வேற ஐடியா வருது, அதனால புரிந்து நான் அப்படி இருந்தேன் அந்த நிமிஷத்துல சடத்தில் நின்று இப்பூத உடலில் இருந்து உயிரான துரத்தற்கு உயிரை விட நான் முயற்சித்த போது இரக்கமும் என் மேல் பேர் இரக்கம் கொண்டு உபசோபனம் உயிக்க கருத்தும். இதன் பிறகு நான் தேக பிணிகள் நீங்கி மங்களமான வாழ்வு வாழ்வதற்கு வேண்டிய நிலையில் வைக்க வைக்கலையாம். அந்த சங்கல்பம் மனசு சங்கல்பம் பண்ணவனே வந்து சங்கல்பம் செய்தாதான் கருத்து உயிக்க கருத்து என்னை வந்து உய்வடையவங்க மனசுல நினைச்சிருந்தாரு வந்துட்டார். சங்கல்பம் செய்து வந்து அருள் புரிவோனே எழுந்தருளி அருள் செய்தவனே. என்னோட ஒரு ஒரு குறிப்பு போட்டிருக்கேன். அவன் பிள்ளைவாலாம் இதை பத்தி ஒன்றும் சொல்லலை. ஆனா அருணாச்சலத்துல வந்த அந்த குறிப்புக்கு இது வேற மாதிரி இருக்கு. அருணாச்சலத்தை அடியார்களா வந்ததா குறிப்பு கிடையாது. அவன் தனியா வந்து ஆனா நடனம் செய்யலாம் கிடையாது. அன்னைக்கு போட்டோல வருமே கோமணம் கட்டிட்டு இதை வச்சுட்டு நாக்களை எழுதுறாரு.
ஆமா, முத முத
இது இது வேற மாதிரி சொல்றாரு இந்த இடத்துல. ஆனா ஊதி மேல ஒரு அவருக்கு இது மாதிரி அனுபவம் நடந்திருக்குமோ அப்படின்னு ஒரு சேஷம் மாதிரி தெரியுதுதான் போற குறிப்பு. இது அருணை அருணையில் நடந்த அருள் நாடகமோ அல்லது ஊதிமலையில் இப்ப பாடுறாரு அந்த ஸ்தலம் ஊதிமலையில் மற்றொரு தரம் நிகழ்ந்ததோ தெரியவில்லை. அருணையில் கோபுரத்தில் இருந்து வீழ்ந்த போது முருகன் தனியாக குருமூர்த்தியாக வந்ததை பல பெரியோர்கள் விவரிப்பார். ஆனால் இங்கு ஆமா நடனம் செய்து கொண்டு அடியார்கள் சூழ வந்ததாக இதுல சொல்லலாம். அதுக்கு அவர் கஷ்டம் பண்ண எல்லா அடியார் சூழ வந்தா அருணையில இதுல இருந்தாரா இல்லையா? ஆனா அந்த அப்ப வந்து இவர் உடல் உயிர் இருக்க சொல்ல நினைக்கிறிய அந்த இதுக்கு போறாரு வருவார். இவர் உடல் விடணும்னு நினைக்கிற சமயத்துல வந்ததுக்கு அது அருணைக்கு அது பொருந்தாரு, அந்த கம்பத்துல இருந்து வந்தது. அதனால இது புரியல. ம் என்ன சூழ வந்ததாக பாடுகிறார்.
அடியார்கள் சூழ.
இல்ல இல்ல, ஒரு தடவை கோபுரத்திலே விழுற போது பிடிச்சிருந்ததா சொல்றான்ல, அதை தவறியும் ஒரு வாட்டி இதை வந்துதான் வேலால எழுதுறாரு.
ஆமா இல்ல நான் இல்ல இல்ல அப்ப இல்ல
மௌனமா இருக்கும். அப்போ முதல்ல தானே எழுதுங்க.
இல்லையே, உடனே எழுதல, உடனே எழுதல, சும்மா இது சொல்ல சொல்லிட்டு போயிட்டாரு.
அது உபதேசம் பண்றச்ச
ரொம்ப நாள் கழிச்சுதான் ஒரு உடம்பு சரியா போய் தான் எழுதுறாரு.
ஆமா ஆமா,
அப்ப ஒன்னும் உயிரெல்லாம் விடுறது சொல்லலையே உபதேசம் பண்றச்சு.
உயிர் விடுறதுக்காக துணிஞ்ச போது
இது
அப்பதான் நம்ம முத்தை பாடினாரு.
உடனே வேலை எழுதல,
அது கிடையாது, உடனே கிடையாது.
அதாவது இதெல்லாம் ஒரு சொல்ல முடியாது.
எழுதல அப்புறம்தான் கொஞ்ச நாள் கழிச்சுதான்
இதுதான் சேஷன் தான் இதெல்லாம்.
ஆமா, கொஞ்ச நாள் கழிச்சு,
இல்லம்மா,
தியானத்துல இருந்த அப்புறம் தான்.
பல வருஷம் கழிச்சு, பல வருஷம் கழிச்சு.
ஆமா,
இது வந்து அதுவும் பொருந்தது, இதையும் பொருந்தல.
தியானத்துல இருந்த அப்புறம் தான்
இங்க
அந்த ரெண்டு இன்சிடென்ட்ல அது ஒரு டயத்துல இருக்கலாம்.
அடியார் சூழ வந்ததாக பாடுகிறார். ஓதி எழுத்துக்கு அடக்கமும். இப்ப முத்திர தியானத்துல இருந்தவர் அவர் எதுக்கு உயிர் விடுறாரு? அதுக்கு பொருந்தாது, அதுக்கும் பொருந்தாது.
இல்ல இல்ல, உயிரை விடுறதுக்கு துணிஞ்ச போது வெறும் தான் வந்தாரு. அதுக்கப்புறம் ஓ வேல்ல எழுதுற.
இது இதோட இது சேர்ந்து வருது.
ஆமா,
நான் விடுத்தப்போ அடியார் கீழே வந்ததா சொல்றாரு.
கரெக்ட்.
ஓதி எழுத்துக்கு அடக்கமும்.
ஓ ஓதான்னு வருது.
ஓதான்னு வருது.
ஆமா சரி, அதான் ஒண்ணு.
ஓத எழுத்து.
ஓத எழுத்துக்கு அடக்கமும் ஓதப்படும் எல்லா மந்திர அச்சங்கிற அச்சரங்களுக்கு நல்ல வார்த்தையோ இந்த இந்த பாட்டுல எல்லாமே அழகான வார்த்தையெல்லாம் வருது. அச்சரங்களுக்கு உள்பொருளாகவும் சிவ காரண பக்தருக்கு இரக்கமும் சிவத்தையே பரம்பொருளாக நம்பும் நம்பும் பக்தர்கள் இடத்தில் இரக்கம் பாராட்டுபவன் என்றும் அடக்கம் சிவத்தையே தந்தவர்களுக்கு இரக்கம் புரிய அருள் புரியவன். தகு ஓம் என்ன எழுத்துக்கு உய்ப்பும் உயர்ந்த தகுதி உள்ள பிரணவ எழுத்திற்கு உயிர் நாடி போன்றவன். மூணு சொல்லிட்டார் மதி. மந்திர அட்சரத்துக்கு உள்பொருளாக இருக்கவன், பக்தர்களுக்கு இரக்கம் செய்கிறவன், பிரணவத்துக்கு மூலவனாக இருக்கிறவன். என் சுடரோலியோனே என்று போற்றப்படும் ஜோதி சுரூபனே ஓதி இணர்ச்சி. இந்த ஒதிதான் ஒதிதான் வருதா அது ஒதிதான் மரத்தை ஒதி மரம் அந்த சங்கத்துக்கோசம் ஓதி வருது.
ஓதிதான் இதுல போட்டிருக்கு. ஓதிதான்.
இதை பத்தி சிந்துவப்பில் சொல்லியிருக்கேன்.
அதுல என்ன போட்டிருக்கு? ஓதியா ஒதியா?
ஓதிதான் ஓதிதான் இருக்கு, ஓதிதான் இருக்கு, லாங் தான்
அதாவது ஒதிதான் சித்து சித்துவப்பில் சொல்லியிருக்கேன் அதை பத்தி.
சந்தத்துக்காக இருக்கு.
அதுக்கு ஏதோ மூலிகை இது உண்டு. ஆனா நம்ம வள்ளலார் பல பாட்டை சொல்லியிருக்காரு. பாபநாசன் ஒரு பாட்டை சொல்லியிருக்காரு. அதுக்கு நேருக்கு கூட ஒன்றும் பிரயோஜனம் இருக்காங்க. மேலே ரொம்ப இதுவாக இருக்கும் போல இருக்கு. ஒதி மரம் போல வளர்ந்துட்டு இருக்கேன் நிக்கிறேன் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவார் ராமலிங்க கொண்டார் இந்த மரத்தை.
ம்
ஆனா அதுல ஒரு இது சொல்றாரு, அதை வச்சுன்னு ஒரு கருத்து சொல்றாரு. அந்த குகையில வந்து அந்த ஒதி மரம் அந்த மஞ்சளா நிற பூவெல்லாம் போட்டா பொண்ணு அந்த மாதிரி இருக்குன்னு அந்த ஒதி மரத்தை சொல்றாரு. ஓதி ஓதி உணர் இன ஓதி இன ஓதி மரம் ஒதி மரம் இந்த இடத்துல போட்டுக்கணும். ஒதி மரம் தான் பேர. ஒதி மரம் ஒத்து ஒதி மரம் பூத்து, இணர்ச்சினா பூத்து, ஒதிமரம் பூத்து மலையில இருக்கிற மரம் அது. குகைக்கிடும் கனகாபரணத்தில் மலை குகையில் உதிர்க்கும் பொன் ஆபரணம் போன்ற பூக்களை போல் அது போய் இது மாதிரி இருக்கும் போல ஒதிமரம் பூ மஞ்சள் மஞ்சள் நல்லா ஆபரணம் மாதிரி இருக்கும் போது பொன் ஆபரணம் போன்ற பூக்களை போல் பொருட்பயன் தரு சிறந்த மோட்ச வீட்டை தரும் பொன் ஆபரணம் போல மோட்ச வீடு கொடுக்கிறார். பெருமாளே இங்க சேர்த்துருவாங்க. அந்த வார பெருமாளே இதையும் போய் அந்த பெருமாள் பிராக்கெட்ல பெருமாளே, அது ஊதிமலையில் பெருமாள் அப்படி தரும் பெருமாளே. ஊதிமலைக்கும்
ஊதிக்கிரிக்குள்.
ஊதி.
ஊதிகிரிக்கும் கருத்துகந்தருள் பெருமாளே. ஊதிமலையில் உவப்போடு விளங்கும் பெருமாளே.